வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா, எல்லாரும் ஒரு பக்கம் கண்ணீர் மழுக அப்படியே சும்மா வீட்டுல ஆளுக்கு ஒரு மூலையில உக்காந்து இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல அடிச்சுதான் ஜாக்பாட் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் வேற லெவல்ல மாஸ் என்ட்ரி வீட்டுக்குள்ள கொடுக்குறாரு. வந்த உடனே ஜானகி ஒரு பக்கம் அழுது இருக்காங்க, ஒரு பக்கம் அவங்க கௌதம பார்த்து வந்து கட்டி அணைச்சு என்ன மன்னிச்சிருப்பா, உங்ககிட்ட நான் சொல்லாதது தப்புதான், ஆனா இருந்தாலும் உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். இந்த மாதிரி நீங்க எங்க கவலைப்பட்டுருவ, நீ ஒரு ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த உண்மை யாருக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாது எனக்குள்ளேயே வச்சு வச்சு இத்தனை காலமா இருந்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் எப்படியோ அந்த அஞ்சலி மோப்பம் முடிச்சு ஒரேடியா எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டா. இதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும், தெரிஞ்சது தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமாவது எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கடவுளை வேண்டி இருந்தேன். நீ வேற இந்த மாதிரி லெட்டர் எழுதிட்டு போனது என் உயிரே போயிருச்சு, உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சு அடுத்த செகண்ட் இந்த அம்மாவை நீ பாத்துக்கவே மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் இதுல என்ன என்ன ட்விஸ்ட் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்த்தாதான் தெரிய போகுது. சரி இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போட்டு விடுறா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் புதுசா தினுசா ஒரு பிரச்சனை வருதுங்க. அப்படி என்னடா பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அஞ்சலி வரா, ஐயோ இவனா வந்துட்டானா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கீழே மேலே பாத்துன்னு இருக்காங்க. கௌதம்க்கு அங்க இந்த இடத்துல எதுவுமே பேச முடியல, கூனி குறுகி போய் நிக்கிறாரு. இப்பெல்லாம் நம்மள இந்த மாதிரி நினைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி நிக்கிறாரு. கார்த்தி பலான்னு ஒரு அடி விடுறாரு. என்னடி எங்க அண்ணன் அவ்வளவு இலக்காரமா பாக்குற, என் அண்ணன் தாண்டி எனக்கு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் நீ வா, நான் உள்ள உன் வீடு இது, உன் சொத்து இது, நீ சொன்னாதான் இங்க இருப்பா, இல்லைன்னா அடுத்த செகண்டே இவளை விரட்டி அடிச்சிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே எதுக்கு அவளும் அந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு தானப்பா, அவளை மட்டும் ஏன் நம்ம விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பைரவிக்கு அப்படியே ஒரு பக்கம் என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம அப்படியே கண்ணுல இருந்து ரத்த கண்ணீரா வருது. ஒரு பக்கம் ஃபீல் பண்றாங்க, தான் புள்ள தன்னையே கண்டுக்காம போயிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. கௌதம் போயிட்டு பைரவி அம்மா கைய பிடிச்சு நான் மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ மன்னிக்க கூடாதுப்பா, நாங்க தான் உன்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா நாங்க எல்லாம் இருந்தோம், நீ இல்லைன்னு சொல்லிட்டு நீ இந்த வீட்டை விட்டு போய்க்கிறன்னா அப்ப எவ்வளவு திமிரு இருக்கு உனக்கு, அப்ப நாங்கெல்லாம் வேண்டாதவங்களா போயிட்டோம்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பைரவி சண்டை போட ஆரம்பிக்கிறா. என் உயிரே நீ தான், நீ போயிட்டா நான் எப்படி இருந்திருப்பேன், உனக்கு எதனா ஒண்ணு ஆயிடுச்சா அடுத்த செகண்ட் நானும் இந்த உலகத்தை விட்டு போயிட்டு இருப்பேன்னு கதறி கதறி அழுறாங்க. இலக்கிய ஒரு பக்கம் ரூம்ல உட்காந்து ரொம்பவே பரிதாபமா அழுதுன்னு இருக்காங்க. அவங்க கிட்ட என்ன பேசுறது என்ன ஆறுதல் சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல, ரொம்பவே ஒரு கவலைக்கிடமா இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதுல போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயம் அல மாதிரி ஒரு பக்கம் வீட்டுக்குள்ள பிரச்சனை எல்லாம் ஓடினே இருக்குங்க. இந்த ஓட்டம் எது வரையும் ஓடும், எங்க போய் நிக்குன்னு யாராலும் சொல்ல முடியாது. எல்லாமே கடவுள் விட்ட பாடு, கடவுளோட அருள் இருக்கிற வரை எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்களும் அதே போல நம்புறீங்களா நம்ப மாட்டீங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் தெரியும். சரி இதெல்லாம் ஒரு வெளிச்சத்துல போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி இலக்கியா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுது இன்ட்ரெஸ்டிங்கா அப்படின்ற வீடியோ இப்ப பார்த்தோம். இதுக்கு மேல என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோல பாத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.